நீங்கள் குளிக்கிற சோப்பில் ஒரு மூடியை ஒட்டி பாருங்கள், இவ்வளோ காசு மிச்சம் பண்ணலாமான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது எப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. Welcome to kitchen tips in Tamil. First இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம சாப்பிங் போர்டில் காய்கறிலாம் கட் பண்ணுறப்போ அந்த சாப்பிங் போர்டு நகர்ந்துகிட்டே இருக்குங்க, ஒரு இடத்துல நிற்காது, ஆடிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆடாமல் இருக்கிறதுக்கு ஒரு க்ரிப்பாக ஸ்டிஃபாக இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப் பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் பேண்டு தாங்க. ரெண்டு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இந்த சைடில் அந்த சைடில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் பாடி கட் மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு விட்டுட்டிங்கன்னா இந்த சாப்பிங் போர்டு நீங்கள் சொல்லாமல் நகரவே நகராதுங்க. அந்த அளவுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் காய்கறி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கூட அசையாதுங்க. இது எப்போவுமே கூட நீங்கள் மாட்டி விட்டுருங்க. வாஷ் பண்ணுறப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க, எடுக்காதீங்க. அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம குளிச்சுட்டு சோப்பை அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். அந்த ஷெல்ஃபில் இந்த சோப் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். அந்த ஈரம் அதிலே இருக்கிறதுனால அந்த சோப்பை வந்து நம்ம அப்படியே கீழே வைக்கக்கூடாது. சோப் டப்பா இல்லாத டைமில் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டர் பாட்டில் மூடி இருந்தால் போதுங்க. சிம்பிளாக நம்ம அந்த வாட்டர் பாட்டில் மூடியை அந்த சோப்பில் ஒரு பக்கமாக சென்டரில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. நீங்கள் கம்மோ இல்லை டபுள் சைட் டேப் கூட போட்டு ஒட்டிக்கோங்க. இல்லை அப்படியே ப்ரெஸ் பண்ணினா கூட அது ஒட்டிக்கும் ஈரத்தில். நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே வச்சிடலாங்க. இது ஒரு சோப் டப்பா மாதிரி நம்ம இந்த மூடியை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கை கழுவுற இடத்துல இல்லை பாத்ரூமில் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இதை அப்படியே வச்சுக்கலாம், ஃபிக்ஸ் ஆகிடும். இதை நீங்கள் சோப் டப்பாவில் போட்டு வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். சோப்பும் கரையாது, ரொம்ப நாளைக்கு வருங்க. குளிச்சுட்டு நீங்கள் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி நிற்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என்னுடைய வாஷ் பேஷனில் இந்த மாதிரி தாங்க வச்சு யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வச்சுட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்துட்டு இப்போ என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம இடிகல்லாம் நம்ம கிச்சனில் வச்சு யூஸ் பண்ணுறப்போ அந்த கவுண்டர் டாப்பில் நம்ம இடித்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுங்க. அந்த கவுண்டர் டாப்பில் இருக்க டைல்ஸு இல்லை மார்பிள்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கிராக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி அப்படியே டேரெக்டாக நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அடியில் ஏதாச்சும் ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு ஸ்க்ரப்பர் தாங்க எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஸ்க்ரப்பரை நீங்கள் அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இடிகளை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு அந்த மார்பிள்ஸ்லாம் அதிர்ச்சி ஆகாது. ஸோ சீக்கிரமாக டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாங்க. நம்ம பீட்ரூட்லாம் பொரியல் பண்ணுறப்போ இந்த மாதிரி நம்ம கடுகு, காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்புலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுவோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பீட்ரூட்டை நான் துருவி வச்சுருக்கேன். துருவின பீட்ரூட்டையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பீட்ரூட் வந்து வேகிறதுக்காக தண்ணி ஊற்றுவாங்க. அந்த மாதிரி ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி பீட்ரூட் பொரியல் பண்ணுறப்போ தண்ணி தெளிக்காமல் நம்ம வெறும் எண்ணெயிலே நம்ம இதை வதக்கலாங்க. அதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றணும் அவசியம் இல்லை. கொஞ்சமாக நம்ம நார்மலாக எப்படி செய்வோமோ அதே மாதிரி செய்யலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு லிட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடணுங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா நீங்கள் வேக வச்சிங்கனாலே இது வெந்துடும். இதுக்காக நீங்கள் தண்ணியெல்லாம் இதில் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாயிடும்.
நம்ம தண்ணி ஆட் பண்ணாமல் நார்மலாக நம்ம சால்ட்டெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நான் அப்படியே விட்டுடுறேன் சிம்மில். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து போயிருக்கோங்க. இதுலேயே நீங்கள் சாதம் போட்டு கூட ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ நான் உங்களுக்கு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணல, சூப்பராக வெந்திருக்குங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் தண்ணி ஊற்றாமல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே நீங்கள் சாதம் போட்டு குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த டிப் பார்க்கலாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வடித்த தண்ணிங்க. நம்ம சாதம் வடித்த தண்ணி, அரிசி கழுவின தண்ணியெலாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ வேஸ்ட்டாக கீழே ஊற்றுறதுக்கு பதிலாக இதில் கொஞ்சம் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிங்களுக்கு கொடுத்து பாருங்கள். செடிங்கெல்லாம் நல்லா பூ பூக்கும், காய் காய்க்குங்க. ஸோ இந்த மாதிரி அரிசி கழுவின தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு பக்கெட் தண்ணியில் இந்த தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் செடிங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து பாருங்களேன், சூப்பராக பூ பூக்கும். நீங்கள் வெளியெல்லாம் வந்து ஃபர்டிலைசர்லாம் வாங்கி போகணுன்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் அரிசி கழுவின தண்ணி, சாதம் வடித்த தண்ணியே போதுங்க. நம்ம தினமும் இதை செய்கிறோம், அதனால் நமக்கு தினமும் இது கிடைக்கும். ஸோ அதனால் இதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் செடிங்களுக்கு, மரத்துக்கெலாம் இதை ஊற்றுனீங்கனாலும் நல்ல சத்துக்களாக இருக்குங்க. நான் பாருங்கள், கீரைக்கெலாம் நான் வந்து இந்த மாதிரி தான் உரம் கொடுக்குறேன். கீரை செடி, அதுக்கப்புறம் வெத்தலை செடி எல்லாத்துக்குமே நான் இந்த மாதிரி தாங்க செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.